யாழ்ப்பாணத்திலிருந்து கவினேஷ் அந்த கமெண்ட்ஸினை பதிவிட்டிருக்கிறார். நிகழ்ச்சியோடு எங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஸ்ரீகாந்த் நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு பகிர்ந்திருக்கார். நன்றி. வட்டவலை லொனாக்ஸ் பார்த்திபன் அன்பு நிகழ் வணக்கம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நிகழ்ச்சியோடு எங்களை இணைத்துக் கொண்டு பாடல் தாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறார். இந்த கால அரசு நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஜீவா அன்பு வணக்கம் என்று பகிர்ந்திருக்கிறார். கந்தகளிலிருந்து பூக்கடை மணி அன்பு வணக்கம். புவனேஸ்வரன் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சந்தோஷமா இருக்கிறேன். ஆஹ் நிகழ்ச்சியோடு எங்களை இணைத்துக் கொண்டு பாடல் தாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறார். மிதுலன் அன்பு வணக்கம் என்று பகிர்ந்திருக்கிறார். தெஹிவளையிலிருந்து புவனேஸ்வரனா நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப பிடித்திருக்கிறது. பாடுலாவின் பாடல்களை நாங்கள் கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.